ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் அப்பாடா பிக் பாஸ் வீட்டில் சண்டை போட்டு ஓஞ்சிட்டாங்க. பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸர் அடிச்சு டே அட்லீஸ்ட் செலக்ட் ஆச்சு பண்ணுங்கடா ஸ்வாப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாரு. ஸோ அதில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத எப்படி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி முத்துக்குமரன் போட்ட 4 ரூலு, அந்த 4 ரூல் டிஸ்கஸ் பண்ணி தான் போடப்பட்டது. அதனால் அவருடைய ரூல் நம்ம ரெடி எடுக்க முடியாது. பட் இருந்தாலும் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அவர்கிட்ட தான் இருந்துச்சு. ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8 தமிழில் ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தில் நம்ம வந்து இருக்கோம். ஸோ இன்னிலேருந்து தான் மேட்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த பக்கம் போக போகுது அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு. அதாவது இப்போதைக்கு டெஸ்ட் மேட்ச் மாதிரி தான் போயிட்டு இருக்கு. முத்துக்குமரனுக்கு ரெக்கார்ட் ரன் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது டைட்டில் அடிக்கிறதுக்கு அப்படிங்கிறதுனால அவர் ஈஸியாக மொதல் பேட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ இன்னும் யாருமே அவர் டஃப் கொடுக்குற மாதிரி ஒருத்தனும் வரமாட்டான் அப்படிங்கிறது பார்ப்பதற்கு கோமாளித்தனமாகவும் இருக்கிறது. ஸோ அதில் ஏன் நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா அவருடைய ஆட்டம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பேலன்ஸ்டாகவும் நியூட்ரலாகவும் இருக்குது. எந்த ஒரு இடத்துலையும் வந்து பெரிய தவறுகள் வந்து முத்துக்குமரன் பக்கம் இருக்காதனால மொதல் வாரத்துலேருந்து இப்போ வரைக்கும் வந்து அவருடைய பெர்ஃபார்மன்ஸும் ஸ்டேபிளாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒரு 3 வாரம் கவுந்து கிடந்த கப்பல் முத்துக்குமரனுடைய கப்பல் இந்த வாரம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு கரையை கடக்க ட்ரை பண்ணுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ முத்துக்குமரனை தட்டி பறிப்பதற்கு இன்னும் ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஒன்று ராணவ், இன்னொன்று சௌந்தர்யா. அந்த 2 பேர் என்ன பண்ணுறாங்க இந்த 2 வாரத்தில் அப்படிங்கிறது 80வது நாளில் தெரிந்துவிடும் உறுதியான வின்னர் யார் அப்படிங்கிறது. சரியா? ஸோ இதுதான் என்னுடைய விஷயம். இந்த டைட்டில் வின்னருக்கான போட்டிக்கு இதுதான். ஒன்று ராணவ், இல்லை முத்துக்குமரன், இல்லை சௌந்தர்யா, இந்த 3 பேர் தான் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியாது. அஸ் பெர் ஃபான்ஸ் ஃபாலோயிங், அது போல இல்லாமல் கண்டென்ட் கொடுக்கறது எடுக்கிறது இந்த மாதிரி இடங்களில் மிச்சம் எல்லாரும் வந்து சும்மா சுற்றி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டியதான். ஸோ 3 பேர் தான் கண்டென்டர் எனக்கு தெரிஞ்சு. இதுக்கு மேலே யாரும் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி அப்படிங்கிறத நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகேவா? ஸோ முத்துக்குமரன் 3 ரூல்ஸ் போடுறாரு. ஒன்று ரெஸ்பெக்ட், இன்னொன்று ஈக்குவாலிட்டி, இன்னொன்று இண்டிபெண்டன்ஸ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன். ஸோ இந்த நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களா சொல்கிறாங்க. நம்ம தங்கம் எழுந்திரிச்சு ஒன்று சொல்கிறாரு, சாமியே ராசா என்னங்க அப்படின்னு, ஐயா போதும் ஐயா உட்காரியா அப்படின்ட்டாங்க. ராயன் சிம்பிளாக சொன்னான், நல்லா சொன்னான். அடுத்து நம்ம சத்யாவும் வந்து ரொம்ப அழகாக ஈக்குவாலிட்டியை பற்றி பேசினார், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அப்புறம் வந்து லாஸ்ட்டாக முத்துக்குமரன் எந்திரிச்சு அவருடைய ரூலை சொல்லும் பொழுது அதுவும் பக்காவாக இருந்தது. அப்போ சொல்லும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒருத்தவங்க வந்து கால் மேலே கால் போட்டு சாப்பிட்டுட்டு தட்டை நக்கிக்கிட்டு, இப்போ வந்து ஒரு தொழிலாளர் மீட்டிங் நடக்குது அப்படிங்கிறப்ப ஒருத்தி வந்து இந்த பாருங்க அது நக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும் attitude, what kind of attitude, காலை வேறு ஃபுல்லாக நிறுத்திக்கிட்டு உரிச்சிக்கிட்டு என்ன ஆட்டிடியூட், எப்பா சவுண்டு, என்னம்மா நீ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக உனக்கு கப்பு வேணும்னா ஒழுங்கா ஆடு, திமிர்த்தனம் பண்ணாத, ஆட்டிடியூடு காட்டாத. ஒரு சபையில் எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒன்றும் தெரியல. அதாவது ஒரு சொல் புத்தி இல்லை, சுய புத்தி இல்லை, அப்புறம் வந்து ஒரு பேச்சு திறமை கிடையாது, ஒன்றுமே கிடையாது. சும்மா தற்குறி மாதிரி தலையை விரித்து போட்டு 4 ஆட்டம் ஆட வேண்டியது, அதுக்கு ஃபயர் விடுறது வெளியே பிஆர் செட் பண்ணிவிட்டு மக்களை வந்து ஏமாற்ற வேண்டியது. இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறதுனால தான் நான் எனக்கு தெரிஞ்சு டைட்டிலுக்கு வேறு என்ன பண்ணுறது, ஓட்டு வருது இல்லை போடுறானுங்க முட்டாள் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு தான் இருக்காங்க. என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது. அது மக்கள்னு சொல்கிறத விட பிஆர் வந்து புஷ் பண்ணி அனுப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று இடங்களில் சௌந்தர்யா இருந்தாலும் டைட்டில் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு தகுதி அப்படிங்கிறது வந்து இருந்தால் தொடர்றதுக்கு தகுதியே இல்லை டைட்டில், அப்படிதான் எனக்கு தோணுது. ஸோ ஏன்னா நான் ரிவ்யூவராக பார்க்கும் பொழுது அவங்க பண்ணுறது எல்லாமே ஃபேக்காக தான் இருக்குது. ப்ளஸ் அந்த கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறப்ப அந்த அழுகிறது, அப்படியே மூஞ்ச மூஞ்ச காட்டி அழுவுறது, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறது, அப்புறம் போட்டு ஒருத்தனை அடிக்கிறது, மார்க் பண்ணுறது, எவ்வளோ தூரம் ரெண்டு வார்னிங் கொடுத்தா கூட மார்க் பண்ணுறது, திருப்பி இந்த மாதிரி ஆட்டிடியூடில் உட்கார்றது, கீழே உட்கார்றது, திடீர்னு இந்த மாதிரி கேடுகட்ட ஒரு பிறவியை நான் வந்து லைஃப்லேயே சந்திச்சது கிடையாது. அந்த லெவலுக்கு கேடுகட்டத ஒருத்தவங்க வந்து நான் பார்த்ததும் கிடையாது பிக் பாஸ்ல இவ்வளோ தூரம். அதாவது அடிச்சும் பார்த்தா அவுத்தும் பார்த்தாச்சுமாங்கல்ல, அந்த மாதிரி பார்த்த பிறகும் இவங்க திருந்துற மாதிரி எனக்கு வந்து தெரியல. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்கன்னு பாருங்கள், சரியா? அடுத்து டிஸ்கஷன் போகுது. அதுலேயும் அருண் வந்து ஒரு தெளிவான முடிவு எடுக்கிறார். மொதல் வந்து ஃபஸ்ட்டு ஓட்டு வந்து சௌந்தர்யா அப்படின்னு சொல்லி போட்டுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கே போட்டுக்கிறார், நானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசி வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜர் சைட்லேருந்து சௌந்தர்யாவை சூப்பர் முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா அதுதான் உண்மை. அவங்க மேனேஜராக இல்லை, அவங்க மீறிட்டாங்க, ஒரு தொழிலாளியை அடிச்சிருக்காங்க, கை வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அவங்க மாற்றிட்டாங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கர்லேருந்து சத்யாவை தீர்வு பண்ணி சத்யாவை வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பியிருக்காங்க. அந்த தேர்வு ஒன்றுமே ஆகலை. நீங்கள் போய் இவங்களுடைய குரலாகவும் இருக்கணும், அட் the same time அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நிலை குலைய செய்யணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய ஒரு கண்ணோட்டம். ஸோ இதுதான் நடந்திருக்கு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மற்றபடி வேறு இன்ட்ரெஸ்டிங்காக லைவ்ல இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்வாப் சௌந்தர்யா, எனக்கு சத்யா இன்னைக்கு. ஓகே, ஸோ மீண்டும் சந்திப்போம். Good bye.